ஏறி நல்லாங்க ஏறி தட மாமா எனக்கு பழ தப்பு கண்டா
யாரு நல்லா உள்ள கொட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்க, என் பழத்தை நல்லா பறி.
பழத்தை நல்லா பறிக்கட்டுமாடா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா.
உன்னை நினைச்சி ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுடி.
ஒன்ன நினைச்சி ஒரு வருஷம் மாமா என்ன தேசி தலைமுழு,
உன்னை நினைச்சி ஒரு வருஷம் மாமா
என்ன தேசி தலைமுழுகு.
மாமா.
பிரிய மனசு கூடலை எனக்கு, பிரிய மனசு கூடலை.
இதான் ஆளே காணுமே, யாருமே இல்லையா?
ஏமா என்னம்மா எப்படிடா?
நல்லா இருக்கிறேன்டா வாழ் டியூப்பு.
ஏமா டைம் என்னாச்சு பார்த்து சொல்ல.
5 ஆக போகுது.
ஏம்மா 5 மணிக்கு 5 ஆகல ஆணி அடிக்கிறேன்னாங்களே, அடிச்சாங்களா இல்லையா?
யார் அது எனக்கு ஆணி அடிக்கிறது?
அடே ஏம்மா என்ன உனக்கு ஆணி அடிக்கிறது யாருன்னு கேட்டுக்கிறேன்.
டேய், எனக்கு இந்த நாட்டே மகாராணிக்கு எனக்கு ஆணி அடிக்கிறதுக்கு யார் இருக்கிறாங்க?
ஏம்மா என்ன அதை பாரு யாரோ வராங்க.
ஏய், யார் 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 ரகத்து எனக்கு ஆணி அடிக்கிறதுக்கா? யார் கத்து?
எப்படியா அது என் மூஞ்சி ஆணி வைக்கிற ஆணி அடிக்கிறதுக்கு ஆள் போன வந்தானே.
யார் கத்து? ஆமா,
அதை பாரு யாரோ வராங்க பாரு, யாரு பாடுறாங்க?
கத்திரை
உயிரோட வாக்குற குட்டியங்கப்பா.
உயிரோட இருக்கிறா குட்டியாங்கப்பாவா? டேய், என்னை போல நல்லவங்கெல்லாம் சாவு வராது.
நலந்தானா
ஏண்டி எத்திரி மொத்த நேரத்து தான் வித்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன்.
நலந்தானா
எனக்கு என்னடி நிலம் வரும்?
உடலும் உள்ளமும் நலந்தானா. ஓ சிட்டு, யார் அப்பா குறிக்காரா நீ?
ஏம்மா அவர் ஒரு வாட்டி குத்துறா, நான் ஒரு வாட்டி குத்திட்டான்.
ஏய், யார் பாணியா?
ஏ அவருக்கு மட்டும்
ஏய் கத்திரை, என்னை பார்த்தவுடன் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆமா, இது யாருங்க?
யார் தெரிகிறதா?
யாரு?
அது இவர் தெரிவிக்கும் அங்க பாய். அது யார் தெரியுதா?
நலம் தாண்டி நலம் தாண்டி உடலும் உள்ளமும் நலம் தாண்டி. ஏய்
அக்கா இன்னுமா சாவல நீ உயிரோட வைக்கிற?
பயிறு தாண்டி பயிறு தாண்டி.
ஏய் சாவல் எங்க அம்மா பொட்டை. ஏய், என்னுடைய மனைவி கனகவல்லி, என்னுடைய மகன் கதிரவன்.
ஓ அப்படியே அம்மாட மம்மு குத்துரு ஓடியா.
ஏம்மா
என்னடா மம்மு குட்டுறானா சூத்து மேல அடிக்கிற அம்மாவை?
ஏய், என்னடி என் புள்ளைய மிரட்டுற?
அவனுக்கு தெரியும் அங்கே இருக்காதுன்னு.
ஏன் என் புள்ளைய
புள்ளி எதுக்கு மிரட்டுற? நம்ம வீட்டுக்காரர் அடிக்காத வீட்டுக்காரர்.
ஏய், யார் வீட்டுக்காரரு?
எங்க நம்ம
நம்ம வீட்டுக்காரர்.
என்னங்க உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா,
என்ன
ஆஹா
என் மேலாசையில் என் மேலாசையில்.
ஏய்,
எங்க?
வானந்தா சாட்சி இருக்கு, பூமிதான் சாட்சி நமக்கு. நெஞ்ச தொட்டு சொல்லு.
ஏய்
நெஞ்சு தொட்டு சொல்லணுமா?
யாரா உனக்கு அடிக்கிறது கத்து கொடுத்தாங்க?
என்ன
ஆந்திரால இருந்து கரும்பு எடுத்து கொண்டு வந்துக்கிற மாதிரி வெட்டுங்கிறான் பாருமா.
விட்றிய விட்றிய கரும்ப
கதிரவா,
அம்மா அது சூத்துரா, நாளைக்கு கூத்தாண்டா.
கரும்ப கரும்ப கரும்ப.
டேய் ஏய் குடிமல்லு ராஜேஷ் பழுக்கு நடி வர வலிக்குதுடா.
இப்ப அவங்க அப்பா கூப்பிடுறாரு பாருப்பா.
கதிரவா, அவள் நீ அடித்தால் சரியாக மாட்டாள்.
நீயே அடிப்பா.
ஆமா
நீண்ட நாளா நான் தான் அடிச்சிருந்தேன், இப்போ நான் தான் அடிக்கிறேன்.
ஐயா ஐயா, அப்ப அடிச்சது அடி கிடையாது, இப்ப அடிக்க போட்டா அடி.
ஆமா அடி செய், ஏதாவது செய், ஏதாவது செய்யாததை
ஐயா ஐயா, நீ செஞ்சிட்டல, நான் செய்யுமா?
ஏண்டா? ஏய், என்னடா செய்ய போற நீ?
என்னமோ செய்யின்றாளே
அவன் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
ஏங்க டாடி மம்மி வீட்டில் இல்ல, தர போட யாரும் இல்ல, கல்யாணி ஓமா இல்ல இல்ல.
யாருங்க?
யார் இல்ல வீட்டுல? டாடி மம்மி வீட்டுல இல்லையா? அடி பாவி.
பைவானம் தேவையில்ல, அப்ப தேவையில்ல, யாருக்கு தோல்வி இல்ல இல்லடா. டீனேஜ் மாமு இது எங்க ஒரு கேமு, விளையாடி பார்த்தா அது ரொம்ப செம்மு. டாடி மம்மி டாடி டாடி.
என்னடி? ஏய், சரியான வேலை கொடுத்துருடா உனக்கு. ஏய், காவலரே வேஷமிட்டால் கல்வர்களும் காதலெல்லாம் சத்தியமே. காவலரே வேஷமிட்டால் கல்வர்களும் காதலெல்லாம் சத்தியமே.
ஐயா இருக்கா பார்த்தோம்.
காத்திருந்த கைவருக்கு கைவிலகி பூட்டியே நம்பிக்கை மேலான சத்தியமே. பொய்மைக்கம். வேண்டி உன்ன மாதிரி ஒரு திமிரு அடங்கல.
அத்தை அத்தை, ஏய் சி
அம்மா ஐயோ யார் இது?
ஏய் ஏய், இவள் யார் தெரியுமா?
கூப்பிட்டேன். ஏன் மருமகடி அவ?
என்னுடைய மருமகள் கனகவல்லி.
என்னங்க?
நீங்கள் இருவரும் இவரை பார்த்துக் கொள்ளுங்கள். நான் மருமகள் கூட கொஞ்ச நேரம் பேசுறேன்.
அவன் புத்தி அப்ப கூட போதா பாரு. டேய் மருமகடாவா?
என்னதான் நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அது புத்தி காலை கலச்சிக்கின்னு
அப்பா
அப்பா வேன்ல தான் மருமக கூட பேசினே வரீங்களே, இங்கேயுமா பேச போறீங்க?
என்னம்மா?
ஏய் இப்போ என்ன பின்னாடி போய் பாப் பேசினா இவ்வளவு நேரம்?
யாரடி நீ? குடும்பத்தை கலைச்சவ நீ தானா?
ஏ ஆ
இந்த குடும்பத்தை கலைச்சவ நீ தானா?
நான் தான், நான் தான். எங்க ஆப்பிரிக்கால இருந்து வந்திருக்கேலா?
ஆமா.
இல்லடி.
அந்த மாடு அப்படித்தான் பாத்துச்சான்.
ஏய், இவ ஆப்பிரிக்கா இந்த வரல, தூங்கி வந்துட்டாடி. இவளை பத்தி பேச உனக்கு என்னடி இருக்குது?
பாத்துமே மாமா வலிக்குது அடி.
ஏய் ஏய்
யார மாமான்ற?
ஏய்
யார யார மாமான்ற? யார மாமா?
ரோஜா ரோஜா ரோஜா, உனக்கு கை வலிக்கும். நம்ம ரெண்டு பேரும் உள்ள போய் பேசலாம்.
டேய், என்னடா உள்ள கொண்டு வந்து
ஏ டாட்டின்னு வந்து நில்லுவா. ஏய் மாமான்னு கூப்பிடுவியா?
அடி அடி
என்னடி
அடி
என்னடி கிட்ட வர?
அடிய
என்னடி கிட்ட வர?
அடி.
சகலக பேபி சகலக பேபி லுக்கு விட மோன
ஏமா
எங்கெங்கயோ அடிக்கிறேன்.
ஏமா போறவங்க போறவங்க சூத்து மேல அடிக்கிறாங்க. உங்க சூத்து மேல நான் ரெண்டு அடி அடிச்சுக்கிறேன். ரெண்டு அடியா?
என்னடா எங்கெங்கயோ அடிச்சு கூட பாத்து.
ஆமா,
சரி விடு, நீ தானே அடிக்க போற. அடி அடி.
உனக்கு அதான் வேலை. அப்படி வா. என் வாட்டத்துக்கு இல்லை.
அரி, ஆனா ஆம்பளை மாதிரி அடிக்கணும்.
நல்லா நீட்டா இருக்குதம்மா இது. ஆ சத்தியமா மெய்யாலுமே அடிக்கிற அடி
அரி, ஆம்பளை மாதிரி அடி.
ஆம்பளை மாதிரி அடிக்கிறேன்.
அரி, ஆம்பளை மாதிரி அடி.
ஆம்பளை தாண்டி நான் போட்டாடா. அடி போட்டா ஆம்பளை மாதிரி அடிக்கணும். ஆம்பளை மாதிரி. ஏறி ஏறி முதுக்கா மாதிரி சாட்டிட்டா.
அடிக்க போற நீ அடியா?
ஏய், அப்படியே காட்டுவாங்க. எப்படி காட்டுற இந்தியா?
ஒழுங்கா சௌகரியமா நில்லு.
அடிக்கிறதுக்கு அப்புறம் காட்டினா தான் வசதியா இருக்கும்.
நான் வேற மாதிரி அடிப்பேன்.
இல்ல கோணை காமிக்கிறது,
ஏய், வேற மாதிரி அடிப்பேன்.
கோணை காமிக்கிறது.
ஏய் ரெடியா? டேய்
அட்ரா அடி.
நான் தாண்டி பண்ணிக்கிறேன் நானு.
என்ன தான் பண்ணீங்களா?
என்னதான் பண்ற?
தெரியலையா?
இருதோ ஏதோ ஒரு ஆதாரம் வந்துக்குது.
அவளே ஒரு கோணை, அவன் அவனை அடிக்கிறியா?
ஏம்மா நானும் சூத்து மேல அடிச்சுக்கிறேன்.
அது நான் வயிற்றுல என்ன சரிங்கிற பாருமா, என்ன அது பாரு.
செல்போன்
சிக்கன் ரைஸ் கட்டு வந்துக்கிறாமா?
அடிச்சுக்கிறேன். ஏ என்னது?
சிக்கன் ரைஸ் கட்டு வந்துக்கிறான்.
உன் சூத்து மேல நானும் அடிச்சுக்கிறேன்.
சூத்து வேணான்னு அடிச்சுக்கிறேன்.
ஏய் ஏய் அடி.
சொல்லு, அந்த கதை சொல்லு.
ஏய் அட்ரா அட்ரா. ஏய் அடி அட்ரா.
என்னடியா?
என்னடா அடிக்கிற? இப்படி அட்றானா எப்படி அடிக்கிற? அடி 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 அட்ரா அடி. என்ன என்னடா அடிக்கிற? போய் காட்டுறானா என்ன அடிச்சுன்னு கிடக்குற? சவுக்கு சவுக்கு சவுக்கு.
ஆஹா.
அட்ரா.
அட்றானா எப்படி அடிக்கிற, எப்படி அடிக்கிற? அச்சோன்னே கை கீழே எடுத்துன்னு போனோம். இவன் மூஞ்சி பாருங்கம்மா, இதுக்கு
ஃபர்ஸ்ட்ல வந்தானே, அப்போ வந்தவன் ஒன்றும் பவுட்ரு கலைக்காத உக்காந்துங்கிறான்.
இந்த மூஞ்சிக்கு நாடிய இத பாருங்க. இதை பார்த்தா எப்படி தெரியுமா தெரியுதா? சிக்கன் பேய் இல்லை, இந்த பெருமாள் தூக்கிட்டு போவாங்க பாரு, கருடாழ்வார் முன்னாடி உட்காந்து பாருங்க. மூக்கும் அதையும் அப்படியே பாருங்க, அப்படியே இருக்கும். இந்த மூஞ்சிக்கு நடிக்கு வர அது கூட கௌரவமா, ஐயோ நான் இன்னைக்கு அம்மனுக்காக நான் விரதம் இருக்க போறேன், நான் சாப்பிட மாட்டேன், நான் சிக்கன்லாம் சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லிட்டு சாப்பிடவே இல்லை, கம்முன்னு வந்துட்டான். உள்ள வந்து பேக்கில் வந்து பார்த்தா தான் தெரியுது சிக்கன் ரைஸ் பாதி துண்டு வச்சுக்கிறான்.
உன்னை அதுல உன்னை அதுல
ஒரே ஒரு நிமிஷம் அதை கூட
அப்படியான்ற அண்ணே.
ஒரு அடி ஆடுறானா.
அந்த தேவடியா துணி கட்டிங்கிறான்.
ஏய் கச்சிலை, அன்று ஒரு வார்த்தை எனக்கு சொன்னேன். 2 நிமிஷம் உன் கூட நான் பழகினேன், அதனால உன்னை உயிரோடு வரணும்னு சொன்னேன். ஆனா உன்னை உயிரோடு வைக்க எனக்கு மனசு கிடையாது. உன்னை உயிரோடு விட்டால் என்ன மட்டும் கிடையாது.
கொத்து போறியா? கொத்து போறியா?
என்ன
குத்தத்தை குத்துற பாத்து குத்து.
ஆகட்டும்.
அம்மா அம்மா
உங்க அப்பாண்ட சொல்லி அப்பா.
இல்ல நான் குத்துட்டேன்.
இல்லை இல்லை,
ஏய் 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 ஏம்மா,
அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது. அப்ப நீ அம்மாவை குத்தக்கூடாது, வேற ஆளுக்குறாங்க, நீ போ.
ஏம்மா உனக்கு குத்துறதுக்கு வயசு பத்தாது, நான் எனக்கு குத்துறேன்.
நீ உயிரோடு இருந்தால் இன்னும் எத்தனை நாடு எத்தனை பேர் குடிய கெடுப்பாய தெரியல. அதனால இனிமே நீ உயிரே இருக்க கூடாது.
தம்பி கீழே உட்காரா.
எப்படியா
வாத்தா குத்துவே இல்லையா?
பாவி,
நடிக்கிற அப்படியா?
குத்தலையா?
ஏய் ஜாடி மேலே போடா, கீழே.
ஏய், உன்னை இதே இடத்தில் என்ன செய்?
குத்துட்டியாச்சம்மா, குத்துங்க குத்துங்க.
மொத்தம் ஒண்ணு
ஏண்டி என்னடி குத்துங்க ஐயம்மா, குத்துங்க
எப்படியா குத்துறாங்க
குத்த போறேன் நீங்களே.
இரு.
அதனால
இந்த பக்கம் வச்சு என்ன பண்ண போறேன்?
ஏய், இப்பொழுதே உன்னை என்ன செய்யறேன் பாருடி. ஏய் கச்சிலை,
ஐயோ கல்லு வச்சு இறங்கிச்சா இல்லையா?
அந்த ஆளு தான் அவன் சைஸுக்கு ஏத்த மாதிரி குத்திட்டு போட்டான்.
ஏன் குத்திட்டான்?
இடத்த பாடுறா.
எங்க ஒண்ணு
நாலு பெண்ணு உபயோகப்படுற இடம்டா. இந்த பாவி போன்று யாருமே இருக்காது. இந்த பாவி நான் செய்தது போல் தவறு யாருமே செய்யக்கூடாது. தேவையில்லாத இடத்தில் குடித்து விட்டான்.
நல்லா கேட்டுங்கம்மா, சொற்ப யாத்திரா எல்லாம் கேட்டுங்க.
நானே குத்திக்கிறேன். போடா.
ஏமா நான் வைக்கிறேன் வாயில.
பாவி நான் செய்தது போர். அடுத்தவருடைய சொத்துக்கு யாருமே ஆசைப்படாதீங்க.
தம்பி கீழே உட்காரு.
அடுத்தவருடைய நகை நட்டுக்கும் காசு பணத்துக்கு யாருமே ஆசைப்படாதீங்க.
Silent silent.
முன்பதாக சொன்னார்படி ஆண்களுக்கு எதிரி ஆண்கள், பெண்களுக்கு எதிரி பெண்கள். எந்த ஒரு ஆணும் அடுத்த ஒரு பொம்பளை ஏன் இவ்வளோ நகை போட்டுனுக்கிறா, அவளை குடி கெடுக்கணும்னு எந்த ஒரு ஆம்பளை நினைக்க மாட்டான். அதே மாதிரி தான் ஒரு பொம்பளையும், ஐயோ என்ன அந்த ஆம்பளை காரும் நகையும் நட்டுமா பணமா இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பொம்பளையும் நினைக்க மாட்டான். அதே போலத்தான் ஒரு பெண்களுக்கு எதிரி பெண்கள் தான். அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன். என் ஜக்காத்தி மக்கா கம்முன்னு இருங்கடா, கம்முன்னு இருங்கடா.
இந்த பாவி போன்று யாருமே இருக்காதீர்கள். இன்று போன்றே அவரவர் கிரகத்திலே நல்லதொரு சிரிப்பு மழை என்று சொல்லக்கூடிய மழை பெய்து கொண்டே இருக்க வேண்டும்.
ஏய்
இன்னொரு வாட்டி கூத்துவாங்கன்னா இந்த ஊர்ல பொம்பளைங்களா சாவச்சிட்டு எனக்கு கூத்துவாங்க. ஏன்னா ஒரு மூஞ்சி கூட எனக்கு பார்க்கறது பிடிக்கல. I do not like it.
போதும் போதும். ஏய் போடி போடி போடி.
நான் வச்சிடணும் வச்சிடணும்.
அப்பா இருந்தாலும் நாம் பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்ந்திருக்கிறது.
அஜவா உண்மைதான்.
அந்த அம்மன் ஆலயத்துக்கு சென்று அம்மன் தரிசி டாய் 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 அம்மன் தரிசனத்தை கண்டு இப்போதே நாம் குடும்பம் மென்மேலும் செழிப்பு பெற போகலாமா?
அப்படி ஆகட்டும் ஆகட்டும்.
மஞ்சள் நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாடை காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உனக்கு பம்ப முரசொலிக்கு உரிமை வீரம் தானொலிக்கு சித்தாங்கு ஆடை கட்டி தாயணி சீறி எழுந்திடம்மா. மேல் மலையனூரில் கோவில் கொண்டு என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளி அழைக்கின்றேன், ஆடி இங்கு வந்திடம்மா, நீ வந்திடம்மா. மேல் மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே, மேல் மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா என் குலங்காக்கும் மாரியம்மா தாயே அங்காளம்மா கோவிந்தா. சித்தாக்கு ஆடை கட்டி தாய சிம்பரத மீறி, சித்தாக்கு ஆடை கட்டி தாய சிம்பரத மீறி, தேரோடு வீதியிலே தாய நீ ஆடி வந்திடம்மா. அந்தரிய சுந்தரிய தாயே அங்காள ஈஸ்வரியே, அந்தரிய சுந்தரியே இங்க அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே ஆயி மகமாயி மணி மந்திர சேகரி ஆயி உமையானவளி ஆத்தாரே மாரிமுத்து.
ஆயி மகமாயி மணிமந்திர சேகரி ஆயி உமையானவளியே ஆத்தாளே மாரிமுத்து.
பம்பை பிறந்ததம்மா பளிங்குமா மண்டபத்தில்,
பம்பை பிறந்ததம்மா பளிங்கு மண்டபத்தில்.
பம்பை பிறந்ததம்மா பளிங்குமா மண்டபத்தில், வேம்பு பிறந்ததம்மா வேற்காட்டு எல்லையிலே, சிலம்பு பிறந்ததம்மா சித்தாங்கு பூமியில்.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே ஆயி உமையானவளே ஆத்தாளே மாரிமுத்து.
காலமெல்லாம் காத்தருள்வாய் தாயே கமித எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணை நீயே மகமாயி தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி. ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தில் தலைமகளே, ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தில் தலைமகளில் கடைகள் ஆளிய பார்த்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய். கடைகள் ஆளிய பார்த்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணை நீயே மகமாயி.
இந்த மண்டகோலத்தூர் தாய் கிராமத்தை சேர்ந்த கிராம பொதுமக்கள் அனைவருக்குமே எங்களுடைய மேல்ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றத்தின் சார்பாக இனிதொரு காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அம்மனுக்காக நம்மால் முடிந்த ஒரு சிறு காணிக்கினை கொடுக்கப் போகின்றோம். அம்மன் இதை மனமுகர்ந்து ஏற்றுக்கொண்டு நம்முடைய கிரகத்திலே இருக்கக்கூடிய ஏவல், பில்லி, சூன்யம் என்று சொல்லக்கூடிய அத்தனையுமே அகற்றுவார். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரும் திருமண தடையும் நீங்கும் என்பது பெரியவர் எழுதி வைத்திருக்கக்கூடிய நீதி. அத்தன்மை போல் அம்மனுக்காக நம்மால் முடிந்த ஒரு சிறு காணிக்கை கொடுக்க போகின்றோம். அம்மா, இதை மனமுகர்ந்து ஏற்றுக்கொண்டு இந்த கிராமத்தை கட்டி காப்பேன் என்று ஒரு சத்தியவாக்கு செய்யம்மா.
எந்த ஒரு குறையில்லாம கட்டி காப்பாற்றுவார் கோவிந்தா.
மஞ்ச புடவை கட்டி அங்காளம்மா சிங்காரம்மா ஒய்யாரம்மா நடந்து அங்காளம்மா வராளா,
அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா,
அங்காளம்மா வராளா. நடனமாடி அங்காளி இவ சுடலையாடி வராளா,
நடலையாடு மங்காளியவ சுடலையாடி வராளா,
நடனமாடி அங்காளி இவ சுடலையாட வராளா.
நடலையாடு மங்காளியவ சுடலையாடி வராளா,
மஞ்ச புடவை கட்டி அங்காளம்மா சிங்காரம்மா ஒய்யாரம்மா நடந்து அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா,
நடனமாடி அங்காளி இவ சுடலையாடி வராளா.
நடலையாடு மங்காளியவ சுடலையாடி வராளா,
பூவால கரகம் எடுத்து புங்காவான தெல்லைக்குள்ளே, பூவால கரகம் எடுத்து புங்காவான தெல்லைக்குள்ளே அங்காளம்மா வராளா,
அங்காளம்மா வராளா, இங்கே அங்காளம்மா வராளா,
அங்காளம்மா வராளா. நடனமாடி அங்காளி இவ சுடலையாடி வராளா.
நடலையாடு மங்காளி இவ சுடலையாடி வராளா,
பட்டாட பலபலக்கே பாத கொலுசு சலசலக்கே, பட்டாட பலபலக்கே பாத கொலுசு சலசலக்கே அங்காளம்மா வராளா,
அங்காளம்மா வராளா, இங்கே அங்காளம்மா வராளா,
அங்காளம்மா வராளா. நடனமாடி அங்காளி இவ சுடலையாடி வராளா.
நடலையாடு மங்காளி இவ சுடலையாடி வராளா. கோவிந்தா கோவிந்தா.
மலையனூர் எல்லையிலே மையான கொள்ளையிட்டு, மலையனூர் எல்லையிலே மையான கொள்ளையிட்டு அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா, அடபாவி அங்காள
ஏய் புடி கால் புடி. ஏய் கால் புடி. புடி கால் புடி. தூக்கு. தூக்குடா. தூக்கு. தண்ணி தண்ணி தவா தண்ணி தவா. புடி புடி.
மண்டகுளத்தூர் தாய் கிராமத்தைச் சேர்ந்த கிராம பொதுமக்கள் அனைவருமே அம்மன் தற்போது கொலுவிருக்க போகின்றார். தங்களால் முடிந்த காணிக்கையிலே தட்டிலே இட்டு திருநீர் என்று சொல்லக்கூடிய விபூதினை இட்டு செல்லும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
மேல வந்தாலு.
காசு பணம் முக்கியம் கிடையாது. அம்மனுடைய பாதத்தினை பற்றி திருநீர் என்று சொல்லக்கூடிய விபூதினை இட்டு செல்லும்படி கேட்டுக்கொள்கின்றோம். வாங்க எல்லாரும். அது மட்டும் இல்லாமல் இன்று இரவு இந்த புனிதமான மேடையிலே நடைபெற்ற காவியமோ மனைவி கொடுத்த சாபம், மனைவி கொடுத்த சாபம் என்று சொல்லக்கூடிய காவியம் இந்த காட்சியுடன் நிறைவு பெறுகிறது. இதில் ஏதாவது குற்றங்குறைகள் இருந்தால் தங்களுடைய குழந்தைகள் தவறு திரும்பி போல் மன்னிப்பீர்களா? திரும்பி போல் எங்களையும் எங்களுடைய நாடக நடிகர்களை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். மற்றொரு வாய்ப்பு என்று ஒன்று இருந்தால் உங்களை வேறொரு கதையுடன் சந்திக்கின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஜீவா நாடக மன்றம்.
உலகங்கள் யாவும் உள்ள அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உள்ள அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. புவி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும், நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும்.